ஓம் நமோ நாராயணாய நமக. நண்பர்கள் அனைவருக்கும் அன்புடன் இனிமையான காலை வணக்கம். அறிவுடைமை திருவள்ளுவர் சொல்றாரு, அறிவுடையார் ஆவது அறிவார், அறிவிலார் அக்தரி கல்லாதவர் அப்படின்னு அறிவுடைமை என்ற அதிகாரத்தில் சொல்றாரு. அறிவுடையார் ஆவது அறிவார், அறிவிலார் அக்தரி கல்லாதவர். வெறுத்து வாழக்கூடாது, நாமளும் வாழணும், பிறரையும் வாழ விடணும். அதுதான் வாழ்க்கை. வெறுப்போட வாழ்வது வாழ்க்கை கிடையாது. ஒரு விருப்பத்தோட, ஆர்வத்தோட, அன்போட, ஆர்வத்தோட, ஊக்கத்தோட, உற்சாகத்தோட வாழணும் நண்பர்களே. அறிவுடையார் ஆவது அறிவார், அறிவிலார் அக்தரி கல்லாதார். அறிவுடையார் ஆவது அறிவார், அறிவிலார் அக்தரி கல்லாதவர். நம்ம நல்லதை நினைக்கணும், கெட்டதை நினைக்கக்கூடாது. நல்லதை நினைக்கணும், நல்லதை பேசணும், நல்லதை செய்யணும். அப்போ தான் நல்லது நடக்கும். நல்ல விஷயங்களை கண்ணில் பார்க்கணும், நல்ல விஷயங்களை காதில் கேட்கணும், நல்ல விஷயங்களை செய்யணும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். நம்ம வாழணும், மற்றவங்களையும் வாழ விடணும். அடுத்தவங்களை கெடுக்கக்கூடாது. கெடுவான் கேடு நினைப்பான், விநாசகாலே விபரீத புத்தி. கெட்ட எண்ணம் படித்தவன் வாழ்ந்ததா சரித்திரம் இல்லை, நல்ல எண்ணம் படித்தவன் கெட்டு போனதா சரித்திரம் இல்லை. ஆகவே நல்ல எண்ணங்களோடு வாழ்வோம், நல்ல எண்ணங்களோடு வாழ்வோம். அறிவுடைமை. அறிவுடையார் ஆவது அறிவார், அறிவிலார் அத்தரி கல்லாதவர். அறிவுடையார் ஆவது அறிவார், அறிவிலார் அத்தரி கல்லாதவர். நம்ம ஆக வேண்டிய நல்ல காரியங்களை பார்ப்போம், செய்வோம் நண்பர்களே. வாழ்த்துக்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே சொல்வோம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள் நண்பர்களே.